வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் இரண்டு. அத்தை, லஞ்ச் ரெடியாகிடுச்சா இல்லையா? டைம் ஆச்சு. குரல் கொடுத்தபடியே படுக்கை அறையிலிருந்து வெளியே வந்த பைரவியை வாஞ்சையுடன் பார்த்தார் அவளது அத்தை ரதிதேவி. சிறுவயதிலேயே தாய் தந்தையை இழந்துவிட்ட பைரவியை வளர்த்து ஆளாக்கியது என்னவோ ரதிதேவிதான். பொருளாதாரத்தில் பின்தங்கியிருந்த நிலையில் வெகு சிரமப்பட்டுத்தான் அவளை படிக்க வைத்தார். இவர்களது சொந்த ஊர் சென்னை. சில காரணங்களால் ரதிதேவி திருமணமே செய்து கொள்ளவில்லை. வாழ்வே வேண்டாம் என்று உடைந்து போய் இருந்தவரின் கைகளில் பற்றுக்கோலாய் எட்டு மாத குழந்தையாக பைரவி கிடைக்க அவளை இறுக பற்றி கொண்டார். ஒரு கொடூரமான விபத்தில் தன் அண்ணன் மற்றும் அண்ணியை பறிகொடுத்திருந்தவர் அவர்களது குழந்தையை தன் பொறுப்பாக எடுத்துக்கொண்டார். பைரவியை பொறுத்தவரை அவளுக்கு தாய் தந்தை எல்லாமே அவளது செல்ல அத்தைதான். அவரை சுற்றியே உலகமென வாழ்ந்து வந்தவள். இந்த படிப்பை படிக்க விரும்பிய போது கூட அத்தைக்கு தொந்தரவு தர வேண்டாம், முடிந்தால் படிக்கலாம் என்ற எண்ணத்தில்தான் இருந்தாள். பிளஸ் டூவில் மாநில அளவில் முதல் மதிப்பெண் எடுத்திருந்ததினால் இவளை பாராட்டி இவள் விரும்பும் படிப்புக்கான செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்வதாக உறுதியளிக்க, அதன் விளைவாக ஹைதராபாத்தின் இந்த அகாடமியில் இவளுக்கு இடம் கிடைத்தது. அங்கு பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு வங்கியிலிருந்த கணிசமான தொகையுடன் அத்தையும் மருமகளும் கிளம்பி இங்கே வந்துவிட்டனர். அளவான வீட்டை வாடகைக்கு எடுத்து குடிபெயர்ந்தாலும் படிப்புச் செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டாலும் அன்றாட செலவுகளுக்காக பணம் கையை கடிக்கும் நிலைதான். வயது மற்றும் புது இடம் காரணமாக ரதிதேவியால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. கல்லூரி நேரம் போக மீதி நேரங்களில் ஏதாவது பகுதி நேர வேலை செய்துதான் ஏனைய செலவுகளை பைரவி பார்த்து கொள்கிறாள். மிக மோசம் என்றில்லாவிட்டாலும் சற்று கடினமான நிலைதான். உனக்கு பிடிச்ச புளிசாதமும் வெண்டைக்காய் பொரியலும் வச்சிருக்கிறேன். டிஃபன் பாக்ஸை அவள் பையில் வைத்தார். இன்னைக்கும் வர்றதுக்கு ஒன்பது மணி ஆகிடும் அத்தை. நீங்க சாப்பிட்டுட்டு படுங்க, எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். படிப்பதோடு வேலைக்கும் சென்று கஷ்டப்படுபவளை பார்க்க அவருக்கு பாவமாக இருந்தது. பக்கத்தில் ஒரு கம்பெனி இருக்கிறதா சொன்னாங்க. நான் அங்கே வேலைக்கு போகட்டுமா பையூ? நீ மட்டும் தனியால எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவ? இவ்வளவு காலம் நீங்க கஷ்டப்பட்டீங்கல்ல, போதும் அத்தை, இனி நான் பார்த்துக்கிறேன். டாக்டர் இனி உங்களை கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. ஹார்ட் வீக்காக இருக்குது, மறந்துட்டீங்களா? பேசாம வீட்டில் இருங்க. செல்லமாய் அதட்டியவள் அவரிடம் விடை பெற்று கிளம்பிவிட்டாள். சில கசப்பான சம்பவங்களின் காரணமாக ஹைதராபாத்திற்கு வரவே மாட்டேன் என்று முரண்டு பிடித்த அத்தையை வெகு கடினப்பட்டுத்தான் சம்மதிக்க வைத்திருந்தாள் பைரவி. எதற்காக மறுக்கிறார் என்று அவளுக்கும் தெரிந்துதான் இருந்தது. அவளுக்கு விபரம் புரியும் வயது வந்தவுடனேயே தனது கடந்த கால வாழ்க்கையை அவர் அவளிடம் சொல்லிவிட்டார். இப்படியொரு கொடுமையான நாட்கள் அவரது வாழ்வில் வந்திருக்கவே வேண்டாம் அவள் மனம் வலியுடன் எண்ணிக்கொண்டது. எத்தனையோ நாட்கள் அவர் கண்ணீருடனும் வலியுடனும் இரவுகளை கழித்திருக்கிறார். அதெல்லாம் அவளுக்கு தெரியாது என்று அவளது அத்தை எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனால் இரவின் மடியில் அவர் சிந்தும் கண்ணீரை அவள் அறிந்துதான் இருந்தாள். இனியாவது அவரை சந்தோஷமா வைத்து கொள்ள வேண்டும் மனம் உறுதியுடன் எண்ணிக்கொண்டது.
ஹைதராபாத் நகரத்தில் பணக்காரர்கள் மட்டுமே குடியிருக்கும் பகுதியில் மிக கம்பீரமாக எழுந்து நின்றது அவர்களது அரண்மனை. ஆம், அரண்மனையேதான் அது. ஆளை விழுங்கும் பெரிய பெரிய மதில் சுவர்களுக்கு அப்பால் கன கம்பீரமாய் நிமிர்ந்திருந்த மாளிகையின் முன்புறமே கண்ணை மயக்கும் தோட்டம் விரிந்திருந்தது. பச்சை பசேல் என்ற புல்வெளியுடனும் நீச்சல் குளமும் அமைந்திருக்க மறுபுறம் விளையாடுவதற்கு ஏதுவாக டென்னிஸ் கோர்ட் இருந்தது. திருமணத்தையே நடத்திவிடலாம் என்ற அளவிற்கு பரந்து விரிந்திருந்த பால்கனியை தாண்டி உள்ளே சென்றால் வரவேற்பறை. ஆளை விழுங்கும் சோபாக்கள், உயர் ரக ஓவியங்கள், அலங்கார பொம்மைகள் என ஒவ்வொரு இடுக்கிலும் பணத்தின் செழுமை கண்களுக்கு விருந்தாக சீருடை அணிந்த பணியாட்கள் ஒருவித நேர்த்தியுடன் வேலை செய்து கொண்டிருந்தனர். இன்னொரு சப்பாத்தி வச்சுக்கோப்பா. சாப்பிட்டு கொண்டிருந்த மகனுக்கு பார்த்து பார்த்து பரிமாறிக்கொண்டிருந்தார் ஹேமாவதி, ஆத்ரேயனின் அன்னை. மென் பட்டுப்புடவை, கழுத்திலும் கைகளிலும் ஒளிர்விட்ட வைர நகைகள் என ஜொலித்தாலும் முகத்தில் காருண்யம் சுடர்விட்டு பிரகாசித்தது. அவர் பரிமாறிக்கொண்டிருக்கும் போதே அவரது கணவன் யோகிந்தர் அங்கு ஆஜரானார். சாம்பல் வண்ண கோட் சூட் சகிதம் தயாராகி வந்தவரிடம் மேல்தட்டு நாகரிகம் பிரதிபலித்தது. பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா? நாற்காலியை இழுத்து போட்டு அமர்ந்தவருக்கு தட்டை வைத்து சப்பாத்தியும் காய்கறிகள் அடங்கிய சாலடையும் பரிமாறினார் ஹேமாவதி. நீயும் உட்கார் ஹேமா, எங்களோடவே சாப்பிடு. மனைவியையும் அமர வைத்தவர் அவருக்கு பரிமாறிவிட்டுத்தான் சாப்பிடவே ஆரம்பித்தார். மனைவியின் மனமறிந்து இதமாய் நடந்து கொள்ளும் காதல் கணவன் அவர். கணவனின் செய்கையில் எப்பொழுதும் போல் மனம் குளிர்ந்து போக ஒரு காதல் புன்னகையை அவரை நோக்கி வீசியபடி சாப்பிட ஆரம்பித்தார் ஹேமாவதி. கண்ணா, ஒரு வரன் கூடி வந்திருக்குது, பார்க்கலாமா? மெதுவாக அவனது அன்னை ஆரம்பிக்க சாப்பிட்டு கொண்டிருந்தவன் நிமிர்ந்து பார்த்தான். நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்மா, காதலிச்சுத்தான் கல்யாணம் பண்ணுவேன். இதையே தான் நீ மூணு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கிற. இன்னும் ஒரு பொண்ணை எங்க கண்ணில் நீ காண்பிக்கல. லேசாக அவர் குரலில் கோபம் எட்டி பார்த்தது. நான் மட்டும் என்ன பண்ணட்டும் மம்மி, எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணை இன்னைக்கு வரைக்கும் நான் பார்க்கல. ஒருவேளை பார்த்தா உங்ககிட்ட தான் முதல்ல அறிமுகப்படுத்தி வைப்பேன், ஓகேவா? தலையை சரித்து சிரிப்புடன் வினவிய மகனின் செயலில் எப்பொழுதும் போல் அப்பொழுதும் கோபம் பறந்தோட, அது சரி, அம்மா மாதிரி பொண்ணு வேணும்னு பிள்ளையார் ஆற்றங்கரையில் உட்கார்ந்திருக்கிற மாதிரி நீ ஏர்போர்ட்டில் உட்கார்ந்திருக்கிற. அதுதான் உன் காலேஜ்க்கு நிறைய பொண்ணுங்க படிக்க வருமே, அதில் ஏதாவது ஒரு பொண்ணை காதலிச்சு தான் தொலையேண்டா. இப்போவே உனக்கு இருபத்தொன்பது வயசு ஆகிடுச்சு. அவனது அன்னை புலம்ப ஆரம்பிக்க சிறு கண்டிப்புடன் அவரை ஏறிட்டவன், நோமா, காலேஜில் நான் டீச்சர், அவங்க ஸ்டூடெண்ட்ஸ். என் ஸ்டூடெண்ட்ஸ் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை தப்பாக பேசாதீங்க. அழுத்தமான குரலில் அவன் உரைக்க தன் தவறு புரிந்தவராய் அவர் அமைதியாகிவிட்டார். உனக்குத்தான் அவனை பற்றி தெரியுமல்ல, விடு, ஒரு நாள் அவனே ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிறுத்துவான், நாம கல்யாணம் பண்ணி வைப்போம். இப்போ எனக்கு ஒரு சப்பாத்தியை வை. யோகிந்தர் கூற, ஹம், அந்த நாள்தான் எப்போ வருமோ? பெருமூச்சுடன் கணவனின் தட்டில் ஒரு சப்பாத்தியை வைத்தார் ஹேமாவதி. மேபி இன்னைக்கு கூட வரலாம், யார் கண்டது? கண்ணை சிமிட்டியபடி கூறியவன் கை கழுவி விட்டு எழுந்து சென்றுவிட, ஒரு வகையில் அவன் கூறியது உண்மையாகத்தான் போகிறது என்பதை அவன் அப்பொழுது அறிந்திருக்கவில்லை. தனது வெள்ளை நிற பென்ஸ் காரை சாலையில் வளைத்து திருப்பி போக்குவரத்தில் கலந்தவனின் மனதில் சற்று முன் நடந்த உரையாடல்கள்தான் ஓடியது. தன் வாழ்க்கையின் எல்லை வரை உடன் வரும் வாழ்க்கை துணையை நிச்சயம் காதலித்துத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்பதில் அவன் மிக உறுதியாக இருந்தான். பார்த்த முதல் பார்வையிலேயே பிடிக்க வேண்டும், வயிற்றுக்குள் பட்டாம்பூச்சி பறக்க வேண்டும் என்றெல்லாம் அவன் நினைக்கவில்லை. ஆனால் பார்க்க பார்க்க பிடிக்க வேண்டும், அவளிடம் இருக்கும் ஏதோ ஒன்று காந்தம் போல் தன்னை ஈர்க்க வேண்டும், எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் சரி அவளுக்காக போக வேண்டும் என்று எண்ணினான். அவனுடைய துரதிருஷ்டமோ என்னவோ, அவன் அப்படி எந்த பெண்ணையும் இன்று வரை சந்திக்கவில்லை. ஆண்மையின் கம்பீரத்தோடு மிளிர்பவனைக் கண்டு பல பெண்கள் அவன் மேல் பித்தாகித்தான் போயினர். ஆனால் அவனது பார்வை எந்த பெண்ணின் மீதும் ஆர்வத்துடன் படியவில்லை என்பதுதான் உண்மை. அடியாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா, பறி போனது போனது நெஞ்சம் இது வாலிப சோதனையா. காரில் இருந்த சிடி பிளேயரில் வேறு பாடல் ஒலிக்க அவன் சிரித்து கொண்டான். அதே சிரிப்புடனேயே கல்லூரி வளாகத்திற்குள் நுழைந்தது அவனது கார். பல பெண்களின் பார்வை அவன் மீது ஆர்வத்துடன் விழுவதை அவனால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. கல்லையும் மண்ணையும் கடப்பதைப் போல் அந்த பார்வைகளை கடந்துவிட்டு தனது அறைக்கு சென்றான். அடுத்தடுத்த பாட வேலைகளில் நேரம் விரைய மதிய உணவிற்கு பிறகு மாணவர்கள் அனைவருமே ஒருவித தூக்க கலக்கத்துடன் தான் அமர்ந்திருந்தனர். அந்த வேலைக்கு உரிய ஆசிரியர் வரவில்லை என்ற தகவல் வரவும் அனைவருக்கும் ஒரே கொண்டாட்டமாய் போய்விட்டது. ஹே அனைவரும் ஆர்ப்பரிக்க இதை அனைத்தையும் அமைதியாய் பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் பைரவி. கேர்ள்ஸ் வாங்கப்பா, போய் சில்லுன்னு ஜூஸ் குடிச்சிட்டு வருவோம், மண்டை சூடாகி கிடக்குது ஒருத்தி அழைக்க அனைவரும் எழுந்து கேன்டீனை நோக்கி சென்றனர். தங்களுக்கு பிடித்த ஜூஸை வாங்கி கொண்டு ஒரு மரத்தடியில் போடப்பட்டிருந்த கல்மேடையில் வந்து அமர்ந்தனர். தோழிகள் என்றால் அரட்டைக்கா பஞ்சம். பேச்சு எங்கெங்கோ திசை மாறி பயணிக்க இறுதியில் ஆத்ரேயனிடம் வந்து நின்றது. இன்னைக்கு ஆத்ரேயன் சாரோட கிளாஸ் இல்லை, அதனால தான் மண்டை சூடாகிடுச்சு ஒருத்தி கூற, நானும் அவரை ரொம்பவும் மிஸ் பண்ணினேன். அதுவும் பாடம் நடத்தும்போது இந்த புருவத்தை நிமிடிக்கிட்டே யோசிக்கிற மேனரிசம், கைகளை ஆட்டி ஆட்டி அவர் நடத்துகிற விதம் செம ஹேண்ட்ஸம்ல தோழிகள் தங்களுக்குள் சிலாகலித்து கொண்டனர்கள். நீ ஏண்டி அமைதியா இருக்கிற? நீயும் உன் பங்குக்கு ஏதாவது சொல்ல வேண்டியது தானே? அமைதியாய் ஜூஸை உறிஞ்சிக் கொண்டிருந்த பைரவியை தோழிகள் உலுக்க, நான் என்னத்தை சொல்ல, அவரை அவ்வளவா நான் கவனிச்சதில்ல. வருவாரு, பாடம் நடத்துவாரு, மற்ற டீச்சர்ஸ் மாதிரி தான் அவரும் தோளை குலுக்கியபடி கூற மற்ற அனைவரும் ஆச்சரியத்துடன் அவளை நோக்கினர். இந்த ஆச்சரியம் அவர்களுக்கு மட்டும் இல்லை, அவர்கள் அமர்ந்திருந்த கட்டிடத்தை ஒட்டியிருந்த ஜன்னலுக்கு அப்பால் அமர்ந்திருந்த ஆத்ரேயனுக்கும் இந்த ஆச்சரியம்தான் எழுந்தது. மரத்தை ஒட்டியிருந்த லைப்ரரியில் அவன் அமர்ந்திருந்தான். செமினாருக்காக குறிப்புகள் எடுத்துக்கொண்டிருந்தவனின் காதில் பெண்களின் பேச்சுக்குரல் வந்து விழ, அதில் கவனம் செலுத்தாமல் இருந்தவனுக்கு தன் பெயர் காதில் விழவும் கவனிக்க ஆரம்பித்தான்.
ஹே, நீ உண்மையிலுமே பொண்ணுதானா? எவ்வளவு மேன்லியான ஆள், கவனிக்கலைன்னு சொல்ற. நிஜமாவே நீ அவரை ஒரு முறை கூட சைட் அடிச்சதில்லையா? தோழிகள் மாற்றி மாற்றி வினவ, அவரை சைட்டடிச்சு எனக்கென்னடி ஆகப் போகுது, போவீங்களா சும்மா நை நைன்ட்டு. எரிந்து விழுந்தவளை காண வேண்டும் போல் ஒரு வேகம் எழுந்தது ஆத்ரேயனுக்குள். முதல் முறையாக ஒரு பெண் தன்னை கவனிக்கவில்லை என்று சொல்கிறாள். ஏனோ அவளை காண வேண்டும் போல் ஒரு உந்துதல் எழ மெல்ல எழுந்து சென்று ஜன்னலோரம் நின்றான். பெண்களின் கூட்டம் தெரிந்தது. ஏய், இவ சரியான ஜடம் தாண்டி. மற்ற பெண்கள் சலசலத்து கொள்ள இளரோஜா வண்ணத்தில் சுடிதார் அணிந்திருந்த பெண் மட்டும் எதையும் கண்டு கொள்ளாமல் அமர்ந்து ஜூஸை பருகிக் கொண்டிருந்தாள். அவளது பின்தோற்றம் மட்டும்தான் அவனுக்கு தெரிந்தது. அலையலையாய் பரவியிருந்த கூந்தலை சிறு கிளிப்பில் அடக்கியிருந்தாள். ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் என்று வலம் வரும் பெண்களுக்கு மத்தியில் சுடிதார் அணிந்திருந்தாள். அதையும் இன்றைய நாகரிகத்திற்கு தகுந்தவாறு கனகச்சிதமாக அணிந்திருந்தவளின் முகத்தை காண வேணும் போல் அவனுக்குள் ஆவல் பெருகியது. பெருத்த ஆவல் ஒன்றும் இல்லைதான், இருந்தாலும் பார்த்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம்தான். இங்கே வந்தது படிக்க, அதை மட்டும் பார்த்துட்டு எல்லோரும் உருப்படியா ஊருக்கு போகிற வேலையை பாருங்க. சிறு அதட்டல் போட்டவள் எழுந்து செல்ல, அடியே நில்லுடி. அந்த பெண்களின் குரலில் சட்டென்று திரும்பினாள். வெண்மை நிற பால்முகம் அவன் பார்வையில் பட்டது. முதலில் அவன் கண்களில் விழுந்தது என்னவோ கூர்மையான நாசியில் ஒய்யாரமாய் வீற்றிருந்த பச்சைக்கல் பதித்த மூக்குத்திதான். மூக்குத்தி போட்டிருக்காளா? அவன் மனம் எண்ணிக்கொண்டது. என்ன? புருவம் உயர்த்தி அவள் கேட்டதென்னவோ அந்த பெண்களை பார்த்துதான். ஆனால் இவனுக்குத்தான் தன்னை பார்த்து கேட்டதைப் போல் ஒரு மாய உணர்வு. சே! பின்னந்தலையில் தட்டி கொண்டவனுக்குள் சிறு இளம் புன்னகை. தனக்குத்தானே தலையை ஆட்டிக்கொண்டவனாய் அங்கிருந்து அகன்றான். தொடரும்.